திரு பெ மணியரசன் அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம், வரவேற்கிறேன் திரு பெ மணியரசன். இதுல வந்து இது தலித் வெறுப்பாளராக வந்து ராஜராஜ சோழனை வந்து பாரஞ்சித் சித்தரிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வைக்கப்படுகிறது. சோ அப்படிதான் உள்ளபடியே சித்தரிக்கப்படுகிறதா, அல்லது வழக்கறிஞர் அருள்மொழி சொன்ன மாதிரி இரண்டு பக்கங்கள் இருக்குது, எல்லாத்துக்குமே அது பொற்காலம் எடுத்துக்க முடியாது, அதில் அடிமைப்படுத்தப்பட்டிருந்தவர்கள், அந்த ஆலயத்திற்குள் அனுமதிக்கே மறுக்கப்பட்டவர்களுக்கு அது இரண்டு காலமாகத்தானே இருக்கும் அப்படிங்கிறாங்க.
அதான் முதல்ல வந்து வரலாற்று சான்றுகளோட பேசணும். நம்ம அன்பு சகோதரி அருள்மொழி அவர்கள் சொன்னார்கள், பிராமணர்களுக்கு பிரம்மதேய நிலம் முதல் முதல் கொடுத்தவர்கள் களப்பிரர்கள். சான்று சிவகங்கை மாவட்டம் பூலாங்குறிச்சி கல்வெட்டு. களப்பிரர்கள் தமிழர்கள் அல்லர், கர்நாடக பகுதியிலிருந்து வந்தவர்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதன் பிறகு ஆந்திர பகுதியிலிருந்த பல்லவர்கள் தான் சதுர்வேதி மங்கலம் பிரம்மதேயம் என்று பெயரிட்டு பிராமணர்களுக்கு அள்ளி வழங்கியவர்கள், தமிழை ஒடுக்கியவர்கள், பிராகிருதம் சமஸ்கிருதம் தெலுங்கை உயர்த்தியவர்கள். 400 ஆண்டு காலம் பல்லவர்கள் பிராமண ஆட்சியை நிறுவி வைத்திருந்தார்கள். பிராமண ஆட்சியை நிறுவி வைத்திருந்தார்கள். அன்றைக்கு ஜாதி இருந்தது, அன்றைக்கு ஜாதி ஒடுக்குமுறை இருந்தது. நம்முடைய திருநாவுக்கரசர் அவர்கள் பாடுகிறார்கள், சாத்திரம் பல பேசும் சழக்கர்கள் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்தீர் என்று 7ஆம் நூற்றாண்டில் பாடுகிறார். 7ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்தவர்கள் பல்லவர்கள். பல்லவர்கள் காலத்திலே ஜாதி வந்துவிட்டது, ஜாதி பிளவுகள் வந்துவிட்டது. ஏதோ ராஜராஜன் புதுசா கொண்டு வந்தது போல சொல்லுகிறார்கள். இவர்கள் என்றைக்காவது களப்பிரர் காலத்திலே, பல்லவர்கள் காலத்திலே, விஜயநகர நாயக்க மன்னர்கள் காலத்திலே பிராமணர்களுக்கு நிலம் கொடுத்ததையும் கோயில்களை சமஸ்கிருத மயமாக்கியதையும் என்றைக்காவது கண்டித்திருக்கிறார்களா? ஒரு 29 ஆண்டு தான் ராஜராஜன் ஆண்டது. 985 1014 வரைக்கும் ஒரு 29 ஆண்டுகள் தான் ராஜராஜன் ஆண்டான். அந்த 29 ஆண்டுகளுக்குள் தான் எல்லாமே தொடங்கி முடிந்து விட்டது போல் கற்பனை செய்வது, திட்டமிட்டு வன்மத்தோடு ராஜராஜனை தாக்குவது, தமிழ் இனத்தை தாக்குவதற்காக, தமிழ் இனத்தினுடைய அறிவாற்றலை, தமிழ் இனத்தினுடைய சாதனைகளை தாக்குவதற்காக. நான் சொல்கிறேன், ராஜராஜன் காலம் ஒளி வீசிய காலம். அவன்தான் முதல் முதலாக பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தான். அவன்தான் முதல் முதலாக ஜனநாயகத்தில் குடவோலை முறையை கொண்டு வந்தான். உத்தரமேரூர் செப்பேடுகள் சொல்லுகின்றன. அவன்தான் பாசனத்தை விரிவுபடுத்தி இன்னைக்கு புதுசா திருச்சி வழியா ஓடுது உய்யக்கொண்டான் ஆறு. உய்யக்கொண்டான் ஆறு வெட்டியவன் ராஜராஜன் தான். பெரிய கோயிலை திறந்து வைக்க, அது ஒரு கலை சின்னம் பெரிய கோயில், ஒரு குடியரசு போல் செய்தான். அந்த கோயிலை திறந்து வைக்கும் பொழுது அந்த கோயிலுக்கு தலைமை பொறியாளராக இருந்த குஞ்சரமல்லனுக்கு தன் பட்டத்தை கொடுத்தான். ராஜராஜ பெருந்தச்சன் குஞ்சரமல்லன்.
அரசு அறிவிப்புகளை முரசறைந்து சொல்பவர் பறையர், அறிவிப்புகளை பறையர், அரசாங்க அதிகாரி அவர். அந்த பறையரை கூப்பிட்டு ராஜராஜ பெரும்பறையன் என்று தன் பட்டத்தை கொடுத்தவர் அந்த விழாவிலே. ஏதோ பறையரை உள்ள உடல எல்லாம் சொல்றதெல்லாம் கற்பனை, அதுக்கெல்லாம் என்ன சான்று என்று வேண்டும். அடுத்தது, இவர்கள் தேவரடியார்கள் தேவதாசிக்கு வித்தியாசம் தெரியாமல் பேசுகிறார்கள். தேவர் அடியார் என்பவர் சிவனடியார் என்பது போல பெண்கள் தங்களுடைய நிலங்களை கொடுத்துவிட்டு சேவை செய்ய வந்தவர்கள். தேவதாசி என்பது ஆந்திராவில் இருந்த பழக்கம். தமிழ்நாட்டில் தேவதாசி முறை வந்தது விஜயநகர மன்னர்கள் காலத்தில் தான். என்றைக்காவது விஜயநகர மன்னர் காலத்தில், அதுவும் ஆந்திராவிலிருந்து கர்நாடகத்திலிருந்து பெண்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டு கோயில்களுக்கு பொட்டு கொட்டி விட்டவர்கள் விஜயநகர மன்னர்கள். அம்மையார் ராமாமிர்தம் அம்மாள், மூவலூர் மூதாட்டி ராமாமிர்தம் அம்மாள் அவர்களே இதற்கு சிறந்த சான்று. அவர் ஒரு சிறந்த புரட்சியாளர், வணங்கத்தக்கவர். அந்த ஆந்திராவிலிருந்து கர்நாடகத்திலிருந்து கொண்டு வந்து பொட்டு கட்டி விட்ட பழக்கத்தை எதிர்த்து போராடியவர் ராமாமிர்தம்மாள். அவர்களுடைய தாய்மொழியெல்லாம் தெலுங்கா இருந்திருக்கிறது. எனவே எல்லாமே ராஜராஜன் தேவரடியாருக்கும் தேவதாசிக்கு வேறுபாடு தெரியாமல் ஒன்றாகிறது. இதெல்லாம் ஆய்வு. இங்க பாருங்க, ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். பிரித்தானிய பெண்மணி, பிரித்தானிய ஆய்வாளர் வந்து லெஸ்லி சி ஓர் அவருடைய புத்தக தலைப்பு தமிழக கல்வெட்டுகளில் பெண்கள். தமிழக கல்வெட்டுகளில் பெண்கள். இந்த தேவரடியார் பெண்களை பத்தி அவர் சொல்லிட்டு, தேவதாசி வேற தேவரடியார் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, என்னென்ன அந்த பெண்களுடைய பேரெல்லாம் என்னென்ன பேர் இருக்கு என்றால், சோழகுல வல்லி, சோழகுல சுந்தரி, ரவிகுல மாணிக்கம், குந்தவை, சோழமாதேவி, வானவன்மாதேவி, இப்படித்தான் தேவரடியார் பேரு. சொத்து கொடுத்து விட்டு கோயிலுக்கு வந்தவர்கள். கிறித்துவ மதத்திலே இன்றைக்கு பெண்கள் கன்னியாஸ்திரிகள் இருக்கிறார்கள் அல்லவா, விரும்பி அதுபோல் வந்தவர்கள் தேவரடியார்கள். அதை வந்து தேவதாசி முறையை கொண்டு வந்தவர்கள் விஜயநகர மன்னர்கள். இதை வந்து அடுத்தது PM Sundaram எழுதியிருக்கிறார், தேவதாசி மரபு என்று எழுதியிருக்கிறார்.
சரி
இதை பற்றியே சொல்றாரு. தேவரடியார் வேற, தேவதாசி வேற. தேவதாசி என்ற சொல்லு முதல் முதலாக 1113ஆம் ஆண்டு கர்நாடகத்துல அலனகள்ளி என்ற இடத்துல கிடைச்ச கல்வெட்டு தான் கிடைக்குது. கர்நாடகத்துல அலனகள்ளி என்ற இடத்தில் கிடைத்த கல்வெட்டு தான் தேவதாசி என்ற சொல்லை முதல் முதலாக பயன்படுத்துகிறது. தமிழ்நாட்டில் எங்கேயும் தேவதாசி கல்வெட்டு கிடையாது. ஏன் இதையெல்லாம் விட்டுட்டு தேவதாசி முறையை அவன் தான் கொண்டு வந்தாங்கிறீங்க?
சரி, நீங்க ஒட்டுமொ இல்ல இவ்வளவு நேரம் உங்களுடைய பேச்சினுடைய சாராம்சம் வந்து சொல்றது ஒன்றுதான் திரு பேமணியரசன்.
பறையர்களுக்கு நிலம் கொடுத்தான், இறையில பறையர்களுக்கு நிலம் கொடுத்தா குடவாயில் பாலசுப்ரமணியம் எழுதிய ராஜராஜேஸ்வரம் போது பாருங்க.
தமிழ் மன்னன் என்பதாலேயே அங்க அந்த தமிழ் திராவிட பிரச்சனையை தான் நீங்க நிறுத்துறீங்க, கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. தமிழ் மன்னன் அப்படிங்கறதுனாலே ராஜராஜ சோழன் மீது விமர்சனம் வைக்கப்படுகிறது. ஏன் விஜயநகர பேரரசையும்?
ஏன்னா சான்றோட சொல்றேன் செந்தில், சான்றோட சொல்றேன்.
சரி சரி
வரலாற்று பிரித்தானிய பெண்மணி எல்லாம் தமிழுக்காக பேசுறவங்களா? பிரித்தானிய பெண்மணி லெஸ்லி சி ஓர் வந்து
சரி சரி நம்ம
PM Sundaram Tamil தேசியவாதியா, ஒரு ஆய்வாளர்.
சரி சரி
அவங்களுடைய புத்தகத்திலிருந்து சான்று கல்வெட்டோட சொல்றேன்.
ஓகே
ராஜராஜேச்சரம் என்று புத்தகம் எழுதியிருக்கார் குடவாயில் பாலசுப்ரமணியம்.
ஓகே சரி இல்ல ஓகே நம்ம சரி சரி ஓகே நம்ம இங்க கேட்க நம்ம.
அந்த சான்றிலிருந்து நான் சொல்றேன், என்னுடைய ஆசையிலிருந்து சொல்லவில்லை. நீங்கள் சான்று காட்டுங்கள், நீங்கள் சான்று காட்டுங்கள். ராஜராஜன் எதிர்ப்பவர்கள் தேவதாசி முறையை கொண்டு வந்த என்பது சான்று காட்டுங்கள்.